அது ஒரு நிமிஷம் ரிமோட்டு கொடு.
இப்பதானே பார்த்தேன். இப்பதான்.
நந்து பயலேன்னு சங்கர் அண்ணா மட்டும்தான் சொல்லுவார். செல்வம் அண்ணா என்ன இது புதுசா? எனக்கு தெரியாது. சங்கர் அண்ணனுக்கும் உங்களுக்கும் சண்டை வரப்போகுது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். இன்னும் வர தெரியல. லைக் போட்டேன், நன்றி. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
Very, very,
நீங்கள் எப்போவுமே நந்துன்னு தானே கூப்பிடுவீங்க. இப்போ என்ன புதுசாக நந்து பயலே?
very.
ஆ, நீங்கள் புதுசாக ஒன்று க்ரியேட் பண்ணுங்கள். என்ன சமையல்? மட்டன் குழம்பு. நேற்று வச்ச மட்டன் குழம்பு. சாரி நந்து. நந்து எப்படி இருக்க?
நீ எடு எடுமா.
ஆ, நல்லா இருக்கேன். என்னது இது?
பிளாக்.
சீ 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 தள்ள புள்ள தள்ள புள்ள. உங்கள் அண்ணா டைலாக் இனிமேல் சொல்ல மாட்டேன்.
ஒட்டு.
ஆ,
இதுல தான் நான் அழுக்கெல்லாம் சேர்த்து வச்சேன் அழுக்கு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்துவம். நீங்கள் ஏதாவது ஒரு தனியாக எனக்குன்னு ஒரு பேர் வச்சுருங்க. நந்துலேயே நந்தினிலேயே ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக. அதே மாதிரி வேறு யாராவது சொன்னால் செல்வம் அண்ணா மட்டும்தான் சொல்லுவார், நீங்கள் ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்பேன். லா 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 லா.
உலகத்தில் எத்தனை பெண் உள்ளது, மனம் ஒருத்தியை மட்டும் கொண்டாடுது, உயிரோடு கொண்டிருந்தாரு. கோபம் கொள்ளக்கூடாது. பிறகு வருகிறேன் லைவ். Okay bye. பனித்துளி வந்து மோதியதால் உங்கள் எனக்கு கண்ணே தெரியல அரிமா.
கண்ணு தெரியலையா?
கண்ணு தெரியல தங்கப்பிள்ள, கண்ணு தெரியல.
கண்ணு போயிடுச்சா?
கண்ணு போயிடுச்சு.
அம்மா எனக்கு அந்த
இந்தா சரி மாற்றிக்க. இந்தா ஐயா வாய போகிறேன், வாய போடு, வாய போடு, வாய போடு, கடிச்சிடுவா. அடி உன்னை கடிக்கவா அரிமா? அரிமா இங்கே வாயா, அரிமா இங்கே வாடி, உன்னை கடிக்கிறேன். ஐயோ அரி பையன் மயக்கம் போட்டானா? அரி பையன் மயக்கம் போட்டானா? அரிக்குட்டி மயக்கம் போட்டாளா? ஐயையோ அரிமா தூங்குடி தங்க புள்ள. எப்போ பாரு டிவியே பார்க்கக்கூடாது தங்க புள்ள. தூங்குட்டி என் செல்ல குட்டி. ஆ வெரி குட் தங்க. C C bad by. TV பார்க்கக்கூடாது அரிமா, அடிச்சிருவேன். வா வா, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, வா. உயிரே நீ விலகாதே, உன் உடலை நீ பிரியாதே, நம் காதலின் மீது ஆணை, என் கண்களை கடத்தாதே, கண்ணி தெரிஞ்சிடும் முன்னே என் கண்ணில் நீ வர வேண்டும். நான் உனக்காக நீ எனக்காக சொன்னீனா விண்மீனா, சொன்னீனா விண்மீனா, மானா. உள்ளுக்குள் சக்கரவர்த்தி, நான் உண்மையில் மெழுகுவர்த்தி. தத்தெடுத்தவ யாரு, இப்போ தத்தளிப்பது யாரு?
அச்சோ ஃபோனு.
கிளாஸா உடஞ்சது?
ஃபோனு கீழே விழுந்துடுச்சுடா அரிமா.
பவுச்சா?
ஃபோனு விழுந்துச்சுடா. இவர் தட்டாத தட்டாத, இங்கே படு.
ஓ, இந்த இப்படி உடஞ்சா? என் கையில ஒரு பேனு.
வாரே வாரே உங்கூட வாரே, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் என் உசுரத்தாரே. இரே இரே என் கூட இரே. இரு இரு, பேரு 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 பேரு. எவ்வளோ பெரிய பேரு. உன்னை தவிர இங்கு எனக்கு யாரடி, உனது நினைவிலே ஓய்வெடுப்பேன். பூட்டி வைத்த என் ஆசை மேகங்கள் உன்னை பார்த்ததும் புரியாதா? பல கோடி பெண்கள் தான் பூமியிலே வாழலாம், ஒரு பார்வையால் மனதை இவர் பார்த்து செல்வார்.
அம்மா, நான் குத்து அது ஸ்டாச்சு ஆயிடுச்சு.
ஸ்டாச்சு ஆயிடுச்சா?
ஸ்டாச்சு ஆயிடுச்சு.
ஸ்டாச்சுன்னா என்ன அறியுமா?
ஸ்டாச்சுன்னா நிற்கிறது.
நிற்கிறது இல்லை, சிலை சிலை சிலை.
அப்படியே ஸ்டாச்சு ஆயிடணும்.
அப்படியே ஸ்டாச்சு ஆயிடும்.
ஐஸ் கட்டி மாதிரி.
என்னடி
ஐஸ் கட்டி மாதிரி.
ஐஸ் கட்டி மாதிரி அடி. ஐயோ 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 ஐயோ, என் பிள்ளைக்கு எவ்வளோ தெரியுது பார்த்தியா? என் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களாம்மா டீச்சரு. என் பிள்ளைக்கு அம்மா ஸ்கூலில் என்னம்மா சொல்லி தந்தாங்க உனக்கு? அந்த தங்க பிள்ளைக்கு, தங்க பிள்ளைக்கு என்னம்மா சொல்லி கொடுத்தாங்க? பட்டுக்குட்டிக்கு என்னம்மா இன்னும் இன்னும் என்னம்மா சொல்லி கொடுத்தாங்க?
அண்ணா.
பட்டுக்குட்டிக்கு என்னம்மா சொல்லி கொடுத்தாங்க? என்னம்மா? சரி சரி சரி, ஸ்கூலில் என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க சொல்லு அம்மாவுக்கு. அப்புறம் க க அந்த லைன்லாம் சொல்லி கொடுத்தாங்களா? லைனு என்ன லைன் சொல்லி கொடுத்தாங்க?
ஆ. ஆ.
ஆவா?
ஆ.
ஆவா சொல்லி கொடுத்தாங்க?
ஏய்.
ஆ சொல்லி கொடுத்தாங்களா?